Taste Daily. Taste the Daily.
மக்கள் பணத்தை ஏப்பமிட்ட தேவநாதன் யாதவுக்கு வக்காலத்து வாங்குவதற்கு வெட்கமில்லையா அண்ணாமலைக்கு என gayathri raghuram காட்டம் தெரிவித்துள்ளார். சென்னை மயிலாப்பூரில் உள்ள நிதி நிறுவனம் மீதான பல கோடி ரூபாய் மோசடி வழக்கில் தேவநாதன் யாதவை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்துள்ள நிலையில் அண்ணாமலை அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என விமர்சித்திருந்தார். இந்நிலையில் அப்பாவி மக்கள் பணத்தை திருப்பி தராதவர்களுக்கு வக்காலத்து வாங்குகிறீர்கள், இது வெட்கக்கேடானது என அண்ணாமலையை அதிமுக gayathri raghuram விமர்சித்துள்ளார். இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழக தலைவராக உள்ள தேவநாதன் யாதவ் பாஜக ஆதரவாளரான இவர் தனியாக 24 மணி நேர செய்தி தொலைக்காட்சியையும் நடத்தி வருகிறார். மேலும் பாஜக கூட்டணியில் இணைந்து தேர்தலிலும் போட்டியிட்டுள்ளார். மயிலாப்பூர் இந்து சாஸ்வத நிதி லிமிடெட் என்ற நிதி நிறுவனத்தின் தலைவராகவும் தேவநாதன் இருந்து வருகிறார். இந்த நிறுவனத்தில் தற்போது 5000த்திற்கும் மேற்பட்டோர் முதலீடு செய்துள்ளனர். முதலீடு செய்யப்படும் பணத்திற்கு 10 முதல் 15% வரை வட்டி தருவதாக கூறி 50 கோடி ரூபாயை மோசடி செய்ததாக புகார் எழுந்துள்ளது. இதுபோல் ரூபாய் 525 கோடி வரையிலான வைப்பு தொகையை திரும்பத்தர நிதி நிறுவனம் மறுப்பதாகவும் முதலீட்டாளர்கள் குற்றம் சாட்டினர். இந்த மோசடி தொடர்பாக வழக்கு பதிவு செய்த சென்னை குற்றப்பொருளாதார பிரிவு போலீசார் தேவநாதன் யாதவை திருச்சியில் வைத்து கைது செய்தனர். இந்த நிலையில் தேவநாதனின் கைது நடவடிக்கை அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்திருந்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகம் நிறுவன தலைவர் தேவநாதன் யாதவ் அவர்கள் தமிழக காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கும் செய்தி அறிந்தேன். மயிலாப்பூர் இந்து சாஸ்வத நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்துள்ளவர்கள் அனைவருக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் பாஜக தமிழ்நாடு உறுதியாக உள்ளது. தமிழக அரசு முழுமையான விசாரணை நடத்தி முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் இதனை உறுதி செய்ய வேண்டும். அதே நேரத்தில் திமுக அரசின் சட்டம் ஒழுங்கு மற்றும் நிர்வாக தோல்வியை சுட்டிக்காட்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளை அச்சுறுத்தும் முயற்சிகளில் இதுவும் ஒன்று என்றால் அதனை வன்மையாக கண்டிக்கிறேன் என கூறியிருந்தார். இதற்கிடையே அப்பாவி மக்கள் பணத்தை திருப்பி தராதவர்களுக்கு வக்காலத்து வாங்குகிறீர்கள், இது வெட்கக்கேடானது என அண்ணாமலையை அதிமுக gayathri raghuram விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், கஷ்டப்பட்டு சம்பாதித்தவர்கள் ஓய்வூதிய பணம் பல ஆண்டுகளாக மயிலாப்பூர் அசோசியேஷனில் முதலீடு செய்திருக்கிறார்கள். தேவநாதன் யாதவை வேட்பாளராக பாஜக தேர்ந்தெடுத்தது. அந்த அசோசியேஷன் பணத்தை அவர் பாஜக 2024 தேர்தலுக்கு பயன்படுத்தியதாக தகவல் தெரிகின்றன. பணத்தை திரும்பிக் கொடுக்க நிறைய நேரம் கொடுக்கப்பட்டது. அப்பாவி மக்கள் ஏமாற்றப்பட்டு இப்போது பணத்தை திருப்பி தராதவர்களுக்கு வக்காலத்து வாங்குகிறீர்கள், இது வெட்கக்கேடானது. பண விஷயங்களில் நீங்கள் எப்போதாவது மக்களுக்காக உங்கள் அக்கறையை உயர்த்தியுள்ளீர்களா? நீங்களும் பாஜகவும் எப்போதும் மக்களை ஏமாற்றுவதில் மறைமுகமாக ஈடுபட்டு வருகிறீர்கள். மோசடி செய்ததற்காக அவர் சட்டத்தை எதிர்கொள்ள வேண்டும். அவர் குற்றவாளி இல்லை என்றால் சட்டம் அவரை விடுவிக்கும் என விமர்சித்துள்ளார். gayathri raghuram தொடர்ந்து பாஜக தலைவர் அண்ணாமலையை விமர்சித்து வருவது குறிப்பிடத்தக்கது. தமிழக பாஜகவின் அதிரடி பேச்சுகளுக்கு பெயர் போனவர் நடிகை gayathri raghuram. நடிகையாகவும் நடன இயக்குநராகவும் தமிழ் துறையில் நன்கு அறியப்பட்டவர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். தமிழக பாஜகவின் கலை மற்றும் கலாச்சார பிரிவு மாநில தலைவராக நியமனம் செய்யப்பட்ட அவர் கட்சி சார்பில் நடத்தப்பட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் போராட்டங்களிலும் கலந்து கொண்டிருக்கிறார். பாஜக தலைவர் அண்ணாமலைக்கும் gayathri raghuram இடையே மோதல் போக்கு நிலவி வந்ததாகவும் கூறப்பட்டது. ஆனால் எந்த கருத்தையும் கூறாமல் இருந்து அமைதி காத்து வந்தார் gayathri raghuram. இதனையடுத்து கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் gayathri raghuram தமிழக பாஜகவில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். தொடர்ந்து gayathri raghuram அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து கட்சி பொறுப்புகளில் இருந்தும் நிரந்தரமாக நீக்கப்படுவதாக கட்சி தலைமை அறிவித்தது. தொடர்ந்து அதிமுகவில் இணைந்த அவர் கொள்கை பரப்பு துணை செயலாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில்தான் அண்ணாமலையின் மீது அவ்வப்போது காட்டம் தெரிவிக்கும் gayathri raghuram தேவநாதன் வழக்கிலும் தேவநாதன் கைது நடவடிக்கையிலும் காட்டம் தெரிவித்துள்ளார்.
Taste Daily. Taste the Daily.